வணக்கம் நேர்களே, இது உங்கள் முரசு டிவியினுடைய சினி அப்டேட். வணங்கான்ல சூர்யா நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்? வந்து விழுந்த ஒரு கேள்விக்கு காண்டான பாலா. பாலா இயக்கின வணங்கான் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி வெளியானது. மேலும் இந்த படத்துக்கு போட்டியா கேம் சேஞ்சர் படத்தை விடவும் இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பும் கூட கிடைச்சிருந்தது. கிட்டத்தட்ட எட்டு வருஷங்கள் கழிச்சு ரிலீஸ் ஆன பாலாவோட படம் வெற்றி அடைஞ்சதால அவரும் சரி அவருடைய ரசிகர்களும் சரி உச்சகட்ட மகிழ்ச்சியிலேயே இருக்கிறாங்க. இந்த சூழல்ல படத்தோட சக்சஸ் மீட் குறித்த ஒரு மீட்டிங்கும் கூட நடந்திருக்குது. இதுல பாலா, அருண் விஜய், சுரேஷ் காமாட்சி கலந்து கொண்டிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவோட முக்கியமான இயக்குனர்கள்ல ஒரு ஆள் தான் இந்த பாலா. சேது படத்துல இயக்குனரா அறிமுகமாகி நந்தா, பிதாமகன், நான் கடவுள் என்று சொல்லி வரிசையா ரொம்பவே வித்தியாசமான படங்களை கொடுத்திருக்கிறாரு. மேலும் இவரோட படங்கள்ல பிதாமகன் படத்துல நடிச்சதுக்காக விக்ரமுக்கு தேசிய விருது கூட கிடைச்சிருக்குது. நான் கடவுள் படத்தை இயக்கினதுக்காக பாலாவுக்கு தேசிய விருதும் கிடைச்சிருக்குது. இப்படிதான் தமிழ் சினிமாவுல அறிமுகமான சில படங்களையே இந்திய அளவிலேயே கவனிக்கப்படுற ஒரு இயக்குனரா மாறினார் அவர். அதே போல பரதேசி படமுமே பெரும் கவனத்தையும் கூட ஈர்த்த ஒரு படமா காணப்பட்டது. அந்த படத்தை எரியும் பனிக்காடு என்கின்ற புத்தகத்தை தழுவி பாலா எடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கு பிறகு பாலா இயக்கின அவன் இவன், தாரை தப்பட்டை, நாச்சியார் ஆகிய மூன்று படங்களுமே எடுபடவில்லை. முக்கியமா பாலா ஒரே டெம்ப்ளேட்ல படத்தை எடுத்திருக்கிறார் என்ற பேச்சுக்களும் கூட பலமா அடிபட்டன. அது மட்டும் இல்லாமலுக்கு அவர் சில பிரச்சனைகளையும் கூட சந்திச்சிருந்தாரு. அதாவது அவர் தன்னுடைய மனைவி மலர விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சாரு. அடுத்ததா விக்ரமோட மகன் த்ருவ் விக்ரம் விட்டு வர்மா என்ற படத்தையும் கூட இயக்கியிருந்தாரு. அந்த படம் அர்ஜுன் ரெட்டியோட படத்தின ரீமேக்கா. பாலாவே ரீமேக் செஞ்சதில்லை, ஆனா விக்ரம் கேட்டுக்கொண்டதால ரீமேக் செய்ய ஒத்துக்கொண்டார். படத்தை பார்த்த விக்ரம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம் என்று சொன்னதால அது பாலாவுக்கு பெரும் அவமானமாகியும் கூட விட்டிருந்தது. இதனாலேயே அவங்களுடைய நட்புமே முறிவடைஞ்சிட்டது. இதுக்கு பிறகு சூர்யாவை வச்சு வணங்கான் படத்தை ஆரம்பிச்சிருந்தாரு பாலா. ஆனா சில காரணங்களால சூர்யாவும் பாலாவும் அந்த படத்துல பணியாற்ற முடியல. தொடர்ந்து அருண் விஜயை வச்சு அந்த படத்தை முடிச்ச பாலா பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் செஞ்சிருந்தாரு. படம் ஓரளவுக்கு நல்ல வரவேற்பையும் கூட பெற்றிருந்தது. முக்கியமா அந்த படத்துல அருண் விஜயோட நடிப்புக்கு அப்ளாஸ் விழுந்தது. அதே சமயம் இந்த படத்துல அருண் விஜய்க்கு பதிலா சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் ரொம்ப நல்லா போயிருக்குமோ படம் அப்படின்ற கேள்விகளை கூட ரசிகர்கள் எழுப்புறதுக்கு தவறு இல்லை. இந்த நிலையில வணங்கான் படம் குறித்து சென்னையில நடந்த சக்சஸ் மீட்ல அதுல கலந்து கொண்ட பாலாட்ட வணங்கான்ல சூர்யா நடிச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு பதிலளிச்ச பாலா, இப்பதான் வணங்கானே ஹிட் ஆகிட்டுதே, மக்கள் ஹிட் செஞ்சு கொடுத்துட்டாங்களே, பிறகு இன்னார் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்ன்ற கேள்வியெல்லாம் இப்ப எதுக்கு அப்படின்னு கூறியிருக்கிறாரு. இந்த விஷயம் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டும் கூட வருது.
அதை தொடர்ந்து வணங்கான் படத்தால கடனால மாட்டிக்கொண்டாராம் பாலா. சூர்யா நிச்சயம் வருத்தப்படுவாருன்னு சொல்லி அந்தணன் கூறியிருக்கிறாரு. அதை பற்றியும் பார்த்துட்டு வரலாம். சுரேஷ் காமாட்சி நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு ஜி வி பிரகாசம் கூட இசையமைச்சிருக்கிறாரு. இந்த படம் நல்ல விமர்சனத்தை பெற்று வர ஒரு நிலையில இது குறித்து வலைபேச்சு அந்தணன் ஒரு பேட்டியும் கூட அளிச்சிருக்கிறாரு. அதுல சங்கரோட கேம் சேஞ்சர் படத்தை பார்த்து ஏமாற்றத்தோடு வணங்கான் படம் பார்த்தவர்களை பாலா ஏமாத்த இல்ல. மேலும் பாலாவோட திரைக்கதையை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு நல்ல படத்தை கொடுத்திருக்கிறாரு பாலா. படத்தோட முதல் பாதியில தேவையில்லாத சில காட்சிகள் வருதுதான். அந்த காட்சிகளை குறைச்சிருந்தா படம் இன்னும் ரொம்பவே சூப்பரா இருந்திருக்கும். ஆனா ரெண்டரை மணி நேரம் ஒரு படம் வரவேணுன்றதுக்காக அந்த காட்சிகளை எல்லாம் படத்துல வச்சிருக்கிறாங்கன்றது படம் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா தெரியுது. வணங்கான் படம் பார்த்துட்டு வெளியே வரவங்க நல்ல படத்தை பாலா கொடுத்திருக்கிறாருன்ற எண்ணத்தோடு தான் வெளியே வருவாங்க. ஒரு படத்தோட வெற்றிக்கு இதுதான் முக்கியமான காரணம். அந்த எண்ணத்தை படம் பார்த்தவர்கள் மத்தியில் பாலா ஏற்படுத்திட்டாரு. அருண் விஜயோட தோற்றத்தை பார்க்கும்போது இது பிதாமகன் படம் ஆண்டெல்லாம் நினைக்க தோன்றலாம். ஆனா வணங்கான் படம் வேற, பிதாமகன் படம் வேற. வணங்கான் படத்துல அருண் விஜய் நடித்தது அவர் வாழ்நாள பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயமாவே இருக்கும் என்று சொல்லி இதுல மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தை சூர்யா பார்த்தா நிச்சயமா இப்படி ஒரு படத்தை தவற விட்டுட்டோமே என்று வருத்தப்படுவாராம். ஆனா சூர்யா இந்த திரைப்படத்துல நடிச்சிருந்தா இந்த திரைப்படத்தோட ஓப்பனிங் வேற விதமா இருந்திருக்கும்னு சொல்றாரு. ஆரம்பத்துல இந்த திரைப்படத்துக்கு ஓப்பனிங் சற்று கொஞ்சமா தான் இருந்ததாம். அதை தொடர்ந்து பிறகு படத்துக்கு வந்து நல்ல விமர்சனங்களால படம் பாக்குறவங்களோட எண்ணிக்கையும் கூட இன்க்ரீஸ் ஆக இருக்குதான். நிச்சயம் வணங்கான் படம் குடும்பங்கள் கொண்டாடுற ஒரு திரைப்படமாவே காணப்படுமா. இந்த படத்துல பாலா மொத்தமா மாறி இருக்கிறாருன்னு தான் சொல்ல வேண்டும். முன்னையெல்லாம் விடிய விடிய படத்தை எடுத்துட்டு இது தேவையில்லாத காட்சின்னு தூக்கி போட்டு விட்டுருவாராம். இதனால தயாரிப்பாளர்கள் அவரை வச்சு படம் எடுக்க ரொம்பவுமே பயப்படுவாங்களாம். ஆனா வணங்கான் படத்துல பாலா நாளைக்கு என்ன காட்சி எடுக்க வேணும்ன்றத பக்காவா திட்டம் போட்டு முதல் நாளே கொடுத்திருக்கிறாராம். ஒரு புது இயக்குனர் தயாரிப்பாளருக்கு எப்படி பயப்படுவாரோ அதே போலதான் வணங்கான் படத்தை எடுத்திருக்கிறாராம் பாலா. அதுக்கு காரணம் வணங்கான் படத்துல இருந்து சூர்யா விலகினதுமே தன்னை மாத்தி கொள்ளணும்னு ஒரு முடிவெடுத்திருக்கிறாராம் பாலா. வணங்கான் திரைப்படத்துல ஒட்டு மொத்தமா தன்னை மாத்தி இருக்கிறாராம் பாலா. இதே போல இருந்தா இன்னும் நிறைய படங்களை, நல்ல படங்களை, வெற்றி படங்களை கொடுப்பாராம். இது மட்டும் இல்லாமலுக்கு அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையும் அவரோட பல விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்குது. வணங்கான் படத்துல இருந்து சூர்யா விலகிறதுக்கு முதலே பாலா மதுரை அன்புட்ட கடன் வாங்கி இருக்கிறாரு. அந்த கடனையுமே கொடுக்க முடியாத சூழல பாலா மாட்டி இருக்கிறாரு. மேலும் வணங்கான் திரைப்படமும் விற்பனையாகல. கடைசி நேரத்துல மூன்று கோடி ரூபாய் பேங்க்ல போடப்பட்டு இதுக்கு பிறகு ஆன்லைன்ல பணத்தை கட்டின பிறகுதான் பாலா என்ஓசியே கொடுத்திருக்கிறாரு. இதனால ஏற்பட்ட தாமதம் காரணமா தான் வணங்கான் படம் வெளியாகிறதுக்கு தாமதமாகி இருக்குது. வலைபேச்சு அந்தணன் குறித்த பேட்டியில இது குறித்துமே பேசியிருக்கிறாரு. இந்த விஷயமும் கூட தற்பொழுது சமூக வலைதளங்கள்ல அதிகமா பகிரப்பட்டு வர்ற ஒரு விஷயமா காணப்படுது. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான எக்ஸ்க்ளூசிவான விடயங்களை தெரிந்து கொள்வதற்கு முரசு டிவியுடன் இணைந்திருங்கள்.